அனைவருக்கும் வணக்கம். முப்பது வயது விதவை பெண்ணுடன் தகாத உறவில் இருந்த நாற்பத்தைந்து வயது நபருக்கு நடந்த ஒரு சம்பவத்தை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கரூர் மாவட்டம் பரமத்தியை சேர்ந்தவர் தான் சரவணன், வயது நாற்பத்தைந்து. அரியலூர் ஊராட்சி செயலாளராக பணிபுரிந்து வந்த இவர் கடந்த இருபது வருடங்களுக்கு முன்பு அன்னபூர்ணி என்பவருடன் திருமணமான நிலையில் இவர்களுக்கு பதினாறு வயதில் ஜெய்சங்கர் என்ற மகனும் உள்ளார். இந்த நிலையில்தான் கருத்து வேறுபாடு காரணமாக கணவன் மனைவி இருவரும் பிரிந்து வாழ்ந்து வருவதாக கூறப்படுகிறது. இதனிடையே கடந்த ஐந்து வருடங்களுக்கு முன்பு கரூர் மாவட்டம் அத்தப்ப கவுண்டன் வலசு காலனியை சேர்ந்த மறைந்த சதீஷ்குமார் என்பவரின் மனைவியான ஜெயகாளியம்மாள் வயது முப்பது என்பவருடன் சரவணனுக்கு திருமணத்தை மீறிய உறவு இருந்ததாக கூறப்படுகிறது. மேலும் சேர்ந்து வாழ்ந்து வந்த இவர் சில பிரச்சனை காரணமாக பிரிந்ததாக கூறப்படுகிறது. முன்னதாக கடந்த இரண்டாயிரத்தி மூணில் சரவணன் ஊராட்சி செயலாளர் பணியில் இருந்து தற்காலிக பணி நீக்கம் செய்திருந்த போது டிரைவர் வேலைக்கு சென்றுள்ளார். அப்போது தேனி மாவட்டத்தை சேர்ந்த ஓட்டுநரான பால்பாண்டி என்பவருடன் அவருக்கு நட்பு ஏற்பட்டுள்ளது. அவர் சரவணன் மற்றும் ஜெயகாளி அம்மாள் இடையே ஏற்பட்ட இந்த பிரச்சனையை பிரச்சனை சம்பந்தமாக சமாதானப்படுத்தியும் உள்ளார். இதனிடையே ஜெயகாளி அம்மாள் சரவணனை விட்டுவிட்டு அவருடைய நண்பரான பால்பாண்டியுடன் தொடர்பில் இருந்திருக்கிறார். பின்னர் பால்பாண்டியையும் தொடர்பு கொண்ட சரவணன் தன்னை ஜெயகாளியம்மாளுடன் சேர்த்து வைக்குமாறு கேட்டிருக்கிறார். இவர்கள் இருவருக்கும் இடையே தகாத உறவு இருப்பது தெரியாமல் தன்னை சேர்த்து வைக்குமாறு கேட்டிருக்கிறார். அதற்கு பால்பாண்டி அவரை தாளவாடி பகுதிக்கு வரும்படி கூறியிருக்கிறார். அதன்படி அங்கு வந்த சரவணனை கிக் கிக்கல்லி கிராமத்தில் உள்ள லாரி ஓட்டுநரான கக் கங்கப்பா வயது அறுபது என்பவருடன் தோட்டத்திற்கு அழைத்துச் செல்வதாக கூறி அவரை சிக்கல்லி வனப்பகுதிக்குள் அழைத்துச் சென்றதாகவும் அப்போது பால்பாண்டியன் மறைத்து வைத்திருந்த மரக்கட்டையால் சரவணனை தாக்கியதாகவும் தெரியவந்துள்ளது. அப்போது அங்கு வந்த கக்கப்பாவுடன் சேர்ந்து சரவணனை பால்பாண்டி பலமாக தாக்கியுள்ளார். இதில் நிலை தடுமாறி விழுந்த சரவணனின் இரு கைகளையும் பின்புறமாக மடக்கி கம்பியால் கட்டி இரு கால்களையும் கம்பியால் கட்டிவிட்டு இருவரும் சென்றுள்ளனர். மேலும் சரவணனுடன் திருமணத்தை மீறிய உறவில் இருந்த ஜெயகாளி அம்மாள் சொல்லிதான் அடித்து கட்டி போட்டதாக கூறியதோடு ஜெயகாளி அம்மாள் வந்த பிறகு அவருடைய முன்பே உன்னை அடித்து கொலை செய்து விடுவோம், இங்கேயே புதைத்து விடுவதாகவும் மிரட்டியுள்ளனர். அதன் பின்னர் சரவணன் தன்னை கட்டியிருந்த கட்டியிருந்ததை கலட்டிவிட்டு அருகில் மற்றொரு தோட்டத்திற்குள் தப்பிச் சென்று அங்கு இருந்தவரிடம் நடந்த விவரத்தை தெரிவித்திருக்கிறார். அதன் பின்னர் இது குறித்து தாளவாடி காவல் நிலையத்துக்கு தகவல் தெரிவித்ததன் அடிப்படையில் சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் காயமடைந்த சரவணனை மீட்டு வனப்பகுதியில் மறைந்திருந்த மறைந்திருந்து கண்காணித்துள்ளனர். அப்போது அங்கு வந்த பால்பாண்டி மற்றும் கங்கப்பா ஆகிய இருவரையுமே மடக்கி பிடித்து அவர்களை அதிரடியாக கைதும் செய்தனர். மேலும் இருவரையும் காவல் நிலையம் அழைத்துச் சென்று விசாரணை மேற்கொண்டு வந்தனர்கள். சத்தியமங்கலம் குற்றவியல் நடுவர் நீதிமன்றத்திலும் ஆஜர்படுத்தி சிறையிலும் அடைத்துள்ளனர். மேலும் தலைமறைவாக இருக்கும் அவருடைய கள்ளக்காதலியான ஜெயகாளியம்மாளை தற்போது போலீசார் தீவிரமாக தேடி வருகிறார்கள்.